அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா அன்பியாஇல் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வ நாஸ் அஜ்மஈன். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன்ல ஏராளமான வசனங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுல குறிப்பா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பண்பு. இந்த பண்பை பொறுத்த வரைக்கும் இந்த பண்பு ஒரு மனிதரிடத்துல இருக்கும் பொழுது அவருடைய வாழ்நாளில் அவர் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் அவர் என்ன செய்வார்னா கவனமா செய்யக்கூடிய மனிதராக இருப்பார். அவருடைய வாழ்நாளில் அதிகமான செயல்பாடுகள் எப்படிதான் இருக்கும்? அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய விஷயங்களா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த விஷயத்தை விட்டு அவர் தவறுறாரு அப்படின்னா அந்த பண்பு அவர் என்ன செய்யும்? ஒரு எச்சரிக்கை கொடுக்கும். அது என்ன பண்பு அப்படின்னு பார்த்தா இறையச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய தக்வான்னு சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ்வை பயப்படக்கூடிய பண்பு. இந்த அல்லாஹ்வை பயப்படக்கூடிய பண்பு இருக்கு இல்லையா, இந்த பண்பு ஒரு மனிதரிடத்துல அதிகரிச்சு காணப்பட்டுச்சு அப்படின்னா, ஏன்னா இறையச்சம் அப்படிங்கக்கூடிய பண்பு பொறுத்த மட்டும் இவங்களுக்கு தான் இருக்கு இவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய மக்கள் தான். ஆனால் அந்த இறையச்சம் எப்படிப்பட்ட இறையச்சமா இருக்கணும்னா நம்மிடம் அதிகமாக காணப்படக்கூடிய இறையச்சமா இருக்கும். ஏன்னா எல்லாரும் அல்லாஹ்வை பயப்படுவோம். ஆனா ஒரு சில காரியங்கள்னு வரும்பொழுது என்ன செய்திருவோம், அந்த நேரத்துல சைத்தானுடைய இடையூறு காரணமாகவும் அவனுடைய ஊசலாட்டத்தின் காரணமாகவும் அந்த நேரத்துல நம்ம என்ன செஞ்சிருவோம், அல்லாஹ் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடுவோம். சைத்தான் அதை மறக்கடிச்சிருவோம். அப்போ நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ்வை பற்றியான பயம் அதிகமா காணப்பட்டுச்சு அப்படின்னா சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நமக்கு அதிகமா காணப்படாது. அப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது அல்லாஹ் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், நம்பிக்கையாளர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். மறுமை நாளுக்காக அந்த ஆத்மா, அதாவது அந்த மனிதன் மறுமை நாளுக்காக தான் என்ன தயார் செஞ்சு வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நினைச்சு அல்லாஹ்வை நினைச்சு பயந்துக்கங்க. வத்தகுல்லா, மறுபடியும் சொல்றான், மறுபடியும் அல்லாஹ்வை பயந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அல்லாஹ் கண்காணிச்சுட்டு இருக்கான். நீங்கள் செய்பவற்றை எல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்தை முடிக்கிறான். அப்ப இந்த வசனத்தின் மூலம் நமக்கு தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் இந்த வசனத்திலேயே ரெண்டு முறை என்ன செஞ்சாங்க, அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கான். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இரண்டு முறை என்ன செய்யறான் அல்லாஹ் இதுல அழுத்தமா சொல்றான். அது மட்டும் இல்லாம இதுல மேலும் ஒரு செய்தி என்ன வந்திருக்கு, மறுமை நாளுக்காக நீங்க என்னத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான நோக்கமே என்னதான், அல்லாஹ்வை வணங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம செஞ்ச கூலிகள், நம்ம செஞ்ச செயல்களுக்கான கூலியை பெறணும் மறுமையில அப்படிங்கிற அந்த சொர்க்கங்கிற ஒரு கூலியை பெறணும் அப்படிங்கிறதான் நம்முடைய முழு நோக்கம். அந்த நோக்கத்திலிருந்து நம்மளுடைய வாழ்நாள் பாதை இணைஞ்சிடக்கூடாது, தடம் புரண்டு சென்றக்கூடாது. அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும், செயல்படுத்தணும். அதன் அடிப்படையில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அடிப்படையில் நம்ம வாழ கற்றுக் கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் வாழ்வதற்கு அல்லாஹ் ரஹ்மான் அனைவருக்கும் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.